போரால் பாதிக்கப்பட்டவர்களின் மறுவாழ்வுக்குரிய அடிப்படை தேவைகள் அவசியமானது. 26 வருடங்களின் பின்னர் சொந்த நிலத்திற்கு திரும்பிய போதும் ஓர் குடிசையில் வாழ வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டவர்களில் கந்தையா நடராசாவின் குடும்பமும் ஒன்று.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு வேமன்காமம் கொலனி கிராமத்தில் வசித்து வருகின்றார் 54 வயதான நடராசா. 26 வருடங்களுக்கு முன்னர் தங்கள் பூர்வீக நிலத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட வலிகாமம் வடக்கு மக்களில் இவரும் ஒருவர். 26 வருடங்களாக அகதி முகாம்களில் அவல வாழ்வு. 26 வருடங்களாக சொந்த நிலத்தை அடைய உக்கிர போராட்டம். இப்போது விடுவிக்கப்பட்டு மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட போது தனது வீடு எப்படி இருக்கும் என்ற பேராவலுடன் ஊர் திரும்பினார் நடராசா. அழிக்கப்பட்டு உருக்குலைந்து போன வீட்டின் சிதைவுகள் மாத்திரமே எஞ்சியிருந்தது. மீள்குடியேற்றத்தின் போது அடிப்படை வசதிகள் எதுவும் ஏற்படுத்தி கொடுக்காமையினால் ஒரு அகதி கூடாரத்தை போல காட்சி அளிக்கின்றது நடராசாவின் குடிசை.
தண்ணி வசதி இல்லை, கரண்ட் இல்லை. இப்போ 26 வருஷம் விட்ட இடத்துல என்னென்று நாங்கள் பயம் இல்லாமல் இருக்கலாம். வேலைக்கு ஏதாவது கரண்டுகள் வீடுகள் உதவிகள் செய்தால் நாங்கள் வடிவாக பயம் இல்லாமல் இருப்போம்.
மழை நாட்களில் இந்த குடிசையில் வாழ முடியாத நிலையில் அகதி முகாமுக்கு சென்று தஞ்சம் புகுவதாக கூறுகின்றார் நடராசா.
ஒன்றுல மழை வந்தால் திரும்ப நாங்கள் போய் எங்கோ ஒரு பக்கத்தில் போய் இருக்கத்தான் வேண்டி வரும். நேரத்தில் எங்களுக்கு வேலைக்கு வந்து இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இந்த ஒரு திட்டத்தை தந்துட்டால் வசதியாக நாங்கள் இங்கே இருந்து என்னவோ நாங்கள் எங்கட காணியில் நாங்கள் இருக்க முடியும்.
26 வருடங்களாக அகதிகளாக வாழ்ந்தவர்களின் பொருளாதார நிலைமை எவ்வாறு இருக்கும்? எனவே மீள்குடியேற்றப்பட்ட மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதுவே மறுவாழ்வுக்குரிய நிறைவான தொடக்கமாக அமையும்.